மூன்றாவதாக எபிரேயர் 12:14.
யாவரோடும் சமாதானமாய் இருக்கவும்
யாவரோடு சமாதானம் இருக்கவும்
பரிசுத்தம் உள்ளவராய் இருக்கவும் நாடுங்கள்.
பரிசுத்தம் உள்ளவராய் இருக்குமாய் நாடுங்கள்.
பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே.
பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிக்க முடியாது. என்ன இல்லாமல்?
பரிசுத்தம் இல்லாமல்.
என்ன இல்லாமல்? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என கேருபீன்களும் சேராபீன்களும் இடைவிடாமல் அவரை துதிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள். பரிசுத்த அலங்காரத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்தத்தில் உமக்கு ஒப்பானவர் யார்? ஒப்பானவங்க இருக்காங்களா? இல்ல. ஆனா வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை. இப்போ விசுவாசம் அவசியம், அதற்கடுத்து ரத்தம் சிந்துதல் அது அவசியம், மூன்றாவது பரிசுத்தம் அவசியம். உண்மைதானா? என்ன அவசியம்? என்ன அவசியம்? பரிசுத்தம். ஏன்னா பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை. இருதயத்திலே சுத்தம் நமக்கு அவசியம். சுத்த இருதயம் உள்ளவராகிய இஸ்ரவேலருக்கு தேவன் நல்லவராகவே இருக்கிறார். எப்படி இந்த சுத்தம் கிடைக்கும்? எப்படி பரிசுத்தமாகும்? தேவனை விசுவாசிக்கணும். தேவனை விசுவாசிக்கும் பொழுது அவர் நமக்காக அடிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தினார் என்று சொல்லி ஞானஸ்தானம் எடுக்கிறோம். ஞானஸ்தானம் எடுக்கப்பட்ட நாம் பரிசுத்த உள்ளவர்களாய் மாறுகிறோம். என்ன மாறுகிறோம்? என்ன மாறுகிறோம்? பரிசுத்த வாட்டி, பரிசுத்த வான்கள் அப்படின்னு மாற்றப்படுகிறோம். அப்போ பரிசுத்த வான்கள், பரிசுத்த உள்ளவர்கள் எங்கே போவார்கள்? பரலோக ராஜ்யம் போவார்கள். நாய்களும் அசுத்தங்களும் அங்கே என்ன பண்ணாது? வராது. லேவியராகமம் 10:10.
பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டு உள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு கர்த்தர் மோசேயை கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு போதிக்கும்படிக்கு இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாய் இருக்கும் என்றார்.
பரிசுத்தம் உள்ளதற்கும் பரிசுத்தம் இல்லாததற்கும் தீட்டு உள்ளதற்கும் தீட்டு இல்லாததற்கும் வித்தியாசம் பண்ணும்படிக்கு கர்த்தர் மோசே கொண்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு சொன்ன சகல பிரமாணங்களையும் அவர்களுக்கு போதிக்கும்படி இது உங்கள் தலைமுறை தோறும் நித்திய கட்டளையாய் இருக்கும் என்றார். Praise the Lord. வாசித்ததான சங்கீதத்தை கூட நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எதுக்காகனா உன்னுடைய பிள்ளைகள், உன்னுடைய தலைமுறைகள் எல்லாம் இது என்ன பண்ண அறிந்து கொள்ள வேண்டும். வாசல்களிலும் நிலை கதவுகளிலும் பார்க்கிற இடங்களிலெல்லாம் அவருடைய வார்த்தைகள், வசனங்கள் எழுதி தொங்க விட வேண்டும். வீட்டுகளில் வசனங்கள் ஏன் வருகிறது? அதெல்லாம் கர்த்தருடைய கட்டளைகள். அவர் பயங்கரமானவர், பரிசுத்தத்தில் பயங்கரமானவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் ஆண்டவர் சொன்னார், நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள்.
Praise the Lord.
Praise the Lord.
2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 2வது வசனம்.
எப்படியெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தையுள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும்
எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவராயும் தூசிக்கிறவராயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் நன்றி அறியாதவர்களாயும்
நன்றி அறியாதவர்களாயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும்
பரிசுத்தம் இல்லாதவர்களாயும்
சுபாவ அன்பில்லாதவர்களாயும் இரங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் துணிகரம் உள்ளவர்கள் இருமாப்பும் உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள்.
சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இரங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் இரு மாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலிக்கிறவர்களாயும் இருப்பார்கள். இவர்கள் என்ன இருக்காது? ஹோலினஸ், பரிசுத்தம் இருக்காது. அப்ப வேதம் என்ன சொல்லுகிறது? யாரா இருக்கணுமா?
பரிசுத்தம் உள்ளவர்கள்.
பரிசுத்தமா இருக்கணும்.